என் பேர் உமாசங்கர். சேலம் மாவட்ட அரசு இசைப்பள்ளியில தேவாரம் முதன்மை பாடமாகவும் குரலிசை துணை பாடமாகவும் எடுத்து முடித்துள்ளேன். முன்னாள் மாணவர். ஆஹ் நான் வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி மூணு இந்த காலகட்ட பகுதியில் முடிச்சுட்டு டிஸ்டிங்ஷன் அளவில் தேர்ச்சி பெற்று வெளியே வந்தேன். இன்றைக்கு வந்து நான் வந்து அரசு பள்ளியில் பகுதி நேர ஆசிரியராக ராமலிங்கபுரம் ஹை ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது பிரைவேட் ஸ்கூல்லையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமா மியூசிக் டீச்சராக இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம அரசு இசை பள்ளியோட ட்ரைனிங் தான். அங்க இருக்கிற ஆசிரியர்கள் அனைவருமே ரொம்ப திறமை வாய்ந்த ஆசிரியர்கள். நம்மளை வந்து நல்லா மோல்டு பண்ணி தான் வெளியே அனுப்புவாங்க. நம்ம மீதி ஸ்கூல் மாதிரி அதை நினைச்சுக்க வேண்டாம். இது வந்து ஒரு குருகுலம் மாதிரி. நாங்க கத்துக்கிட்டது எல்லாமே குருகுல வாசம் மாதிரி தான். அங்க வந்து காலையில பத்து மணிக்கு போனோம்னா நாலு மணி வரைக்கும் ஆஹ் முழு நேரமா கத்துக்கிட்டோம் நாங்க. மூன்று ஆண்டு சான்றிதழ் படிப்பு, கிட்டத்தட்ட டிப்ளமோ சர்டிபிகேட் ஈக்குவலான ஒரு வேலிட் சர்டிபிகேட். ஸோ வந்து இது எல்லாருமே பயன்படுத்திக்கணும். ஆஹ் நல்ல முறையில அது வந்து பயிற்சி கொடுக்க ஆசிரியர்கள் ந- ஏழு துறையை சேர்ந்த ஆசிரியர் ஆசிரியர்கள் இருக்காங்க. குரலிசை, தேவாரம், நாதஸ்வரம், தவில், பரதநாட்டியம், இப்போ வந்து வயலின், மிருதங்கம் ஆகிய ஏழு துறைகளும் மிகச்சிறந்த முறையில ஆஹ் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற யாரு வேணா அதுல சேர்ந்துக்கலாம். அரசு இசைப்பள்ளி அப்படிங்கிறதுனால நமக்கு கட்டணம் எதுவும் இல்லை. ஆஹ் இதை தவிர நம்மளுக்கு வந்து ஸ்டைஃபண்டு, பஸ் பாஸு, முடியாதவங்களுக்கு, தூரமா இருந்து வரவங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி எல்லாமே அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதை நம்ம நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, ஆஹ் இதுல முடிச்சு பயனடைஞ்சவங்க ஏராளம். நாங்க வந்து முதல் செட்டு அப்படிங்கிறதுனால நாங்க சொல்றோம். ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணுலயே நாங்க வெளியே வந்துட்டோம். முடிச்ச உடனே எங்களுக்கு வந்து சின்ன சின்ன வகுப்புகள், மியூசிக் கிளாஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களே ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதே மாதிரி நாதஸ்வரம், தவில் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு படிச்சுட்டு இருக்கும் போதே கோயில்கள்ல வந்து வாசிக்கிற ஒரு வாய்ப்பு, அப்புறம் திருமணங்கள்ல சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ல வாசிக்கிற வாய்ப்புகள், இந்த மாதிரி அவங்களே இசைப்பள்ளி மூலமா ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதனால என்ன கிடைக்குதுன்னா நம்மளுக்கு நல்ல அனுபவம் கிடைக்குது. படிக்கிறப்பயே நம்மளுக்கு வந்து அஹ், சின்ன சின்ன வருமானங்களுடன் கூடிய அனுபவங்கள் நிறைய கிடைக்கிறது. இதை தவிர முடிச்சுட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா அவங்களே அடுத்தவர்களுக்கு வழிகாட்டி நமக்கு இருக்காங்க. ஒரு ஸ்கூல்ல முடிச்சுட்டு ஒரு காலேஜ்ல முடிச்சுட்டு அதோட விட்டுறாங்க. ஆனா நம்ம இசைப்பள்ளியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. அடுத்தடுத்து நமக்கு நம்மளோட இசைத்துறையில சாதிக்கிறதுக்கு என்னென்னலாம் உண்டோ அத்தனை வழிகாட்டியும் நமக்கு அவங்க பண்ணி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க.
லோயர் ஹையர் கிரேட் எக்ஸாமுக்கு வழிகாட்டுறாங்க, டீச்சர் ட்ரைனிங் முடிக்கிறதுக்கான வழிகாட்டுறாங்க. அடுத்து அதிலே டிகிரி, இந்த மாதிரியான பல எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கான வழிகாட்டுதல்களும் அங்க இருக்கிற நம்ம டீச்சர்ஸ் அருமையா ட்ரைனிங் கொடுத்து ஆஹ் வழிகாட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம எல்லா துறையிலுமே ஏழு துறையை சேர்ந்த மாணவ மாணவிகளும் இன்றைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க. தேவாரம் துறையில முடிச்ச மாணவர்கள் இன்னைக்கு வந்து திருக்கோயில்கள்ல வந்து ஓதுவாரா இருக்காங்க. நம்ம மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயில்ல இந்த மாதிரிலாம் நிறைய இருக்காங்க. அதே மாதிரி நாதஸ்வரம் தவில் முடிச்ச கலைஞர்கள் இன்றைக்கு வெளிநாட்டுல போய் நல்ல அருமையான வேலை வாய்ப்புல இருக்காங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் நாதஸ்வரம் தவில் மட்டும் இல்ல, குரலிசை, தேவாரம் மற்ற அனைத்து துறை முடித்த மாணவர்களுக்கும் வெளிநாட்டுல போய் ஆஹ் சம்பாதிக்கிறதுக்கு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அவங்களே ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஏன்னா இது கலை பண்பாட்டுத்துறை கீழே இருக்கிறதுனால அவங்க வந்து நம்மளை வந்து அப்படியே அப்டேட் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. ஃபாலோ பண்ணிட்டு நம்மளால அடுத்த லைஃப் ஸ்டைலுக்கு என்ன முன்னேற்றமோ அதை கண்டிப்பா அவங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ இந்த வகையில நமக்கு வந்து பல நன்மைகள் செஞ்சுட்டு இருக்கிற இசைப்பள்ளியை நம்மளும் நல்ல முறையா பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததா இப்ப ஆஹ் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிச்சு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு மூன்று நாட்கள் வந்து புகைப்பட கண்காட்சி மற்றும் இசை கருவிகளோட கண்காட்சி நம்ம இசைப்பள்ளி வளாகத்திலேயே நடக்கிறது. அந்த இசைப்பள்ளி இப்ப எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இரும்பாலை ரோட்ல, சேலம் இரும்பாலை ரோட்ல பால் பண்ணைக்கு எதிரில் தளவாய்ப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. ஈஸியா லொக்கேட் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். எல்லாரும் வந்திருந்து அந்த கண்காட்சியை வந்து பார்க்கணும். ஆஹ் பல அரிய நுட்பமான விஷயங்களை வந்து அங்க வந்து காட்சிப்படுத்த போறாங்க. ஆஹ் இது வந்து எவ்வளவு காசு கொடுத்து போனாலும் நமக்கு கிடைக்காது. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, நாங்கெல்லாம் இசைப்பள்ளி முடிச்சுட்டு வெளியே வந்த டைம்ல வந்து சேலத்துல இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இல்லை. நாங்க வந்து சென்னைக்கு போகணும், இந்த மாதிரி ஒரு கண்காட்சி பார்க்கணும் அப்படின்னா, ஆஹ் இசை சம்பந்தமான கண்காட்சி நான் சொல்றேன், அதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம வந்து சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு போய் அங்க மியூசியம்ல அந்த மாதிரி ஏதாவது பார்த்தாதான் வாய்ப்பு. நாங்கெல்லாம் ஏங்கியிருக்கோம் நிறைய நாள் இந்த மாதிரி கிடைக்காதான்னு. இப்ப எங்களுக்கு மற்றும் இப்ப கத்துட்டு இருக்கிற மாணவர்களுக்கு ரொம்ப வரப்பிரசா பிரசாதமாவே இது இருக்கு. ஸோ இதை வந்து பயன்படுத்திக்கணும். இசை கத்துக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இல்ல, இசை ஆர்வலர்கள், ஆஹ் மீதி வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிற மாணவ மாணவர்களுமே வந்திருந்து பெற்றோர்கள் எல்லாருமே வந்து கூட்டிட்டு வந்து ஹம், இந்த இசை கண்காட்சி இதை வந்து நல்லபடியா அதை பார்வையிட்டு அதுல நிறைய நுணுக்கமான விஷயங்கள், ஆஹ் ஆர்வமான விஷயங்கள் நிறைய அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. இப்ப எங்களை மாதிரி மியூசிக் டீச்சர்ஸ் எல்லாம் அங்க இருப்போம். ஆஹ் ஏதாவது சந்தேகம்னா எங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அங்க எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. நிறைய பல நுட்பமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இசைக்கருவிகளை பத்தி, பழைய காலத்து இசைக்கருவிகளை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
கலெக்டர், நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் ஆஹ், உயர் அதிகாரிகள், இந்த மாதிரி இசை வல்லுநர்கள் நிறைய பேர் வந்து இந்த மூன்று நாட்கள் நிகழ்வை வந்து கண்காட்சியை சிறப்பிக்க உள்ளனர். ஸோ எல்லாருமே வந்து இதை பயன்படுத்திக்கணும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.